இட்லி பொடி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு தேவை கடலப்பருப்பு, பெருங்காயம், காஞ்ச மிளகா, உளுத்தம்பருப்பு, கொஞ்சோண்டு கருவேப்பிலை, இவ்வளோ தான். இதை வச்சு நம்ம சீக்கிரமாக ஒரு இட்லி பொடி பண்ணிடலாம் பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து பெருங்காயத்தை போட்டு பொரித்து எடுத்துக்கணும். நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக போடுங்க, ஒன்றா போட்டால் கட்டி ஆகிடும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக பெருங்காயத்தை போட்டு நம்ம பொரித்து எடுத்துக்கணும். பொரித்து எடுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து ஒவ்வொரு பொருளாக வறுத்து எடுக்கும்போது நல்லாயிருக்கும்.
எல்லாரும்
ஃபஸ்ட்டு பெருங்காயம் தான் பொரித்து எடுப்போம்.
கார்த்தி இதே போதுங்கிறது பாட்டியோட ரொம்ப நாள் ஆசை.
பொரியட்டும்.
அதனால இந்த பணத்தை வாங்கிட்டு என் பாட்டியோட பேரை கன்ஃபார்ம் பண்ணிக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணேன்.
பொரிஞ்சிருச்சு. இப்போ வந்து நம்ம இதை பிளேட்டுக்கு மாற்றிடலாம். பிளேட்டுக்கு மாற்றிட்டு அதுக்கப்புறமா உளுத்தம்பருப்பை வந்து சேர்த்து வறுத்து எடுத்துருவோம். அது நல்லா சிவப்பாக ஆகிற வரைக்கும் நம்ம பொறுமையாக சின்ன தீயாக வச்சு வறுத்து எடுக்கணும். அப்போ தான் கரெக்டாக வரும். நல்லா செவந்து வாசனை வர வரைக்கும் வறுக்கணும். கலர்ஃபுல்லாக இருக்கும் அப்போ தான் பார்க்கவே இட்லி பொடி. நம்ம வீட்டிலேயே செய்கிறதுனால நமக்கு வந்து எந்த ஒரு தேவையில்லாத பொருள்லாம் சேர்க்காம வெறும் வீட்டில் இருக்கிற பொருளே வச்சு அழகான ஒரு இட்லி பொடியை நம்ம ரெடி பண்ணிடலாம். பசங்களுக்கும் பிடிக்கும், பெரியவங்களும் சாப்பிட்லாம். இட்லி, தோசை, முட்டை தோசை எல்லாத்துக்குமே இந்த பொடியை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ உளுத்தம்பருப்பு வறுந்துருச்சு. இதை பிளேட்டுக்கு மாற்றிட்டு இப்போ அடுத்து கடலப்பருப்பு நம்ம வறுத்துக்கலாம். அதையும் ஸ்லோ தீயில் வச்சு தான் வறுக்கணும். பொறுமையாக வறுக்கணும். வறுத்து பிளேட்டுக்கு மாற்றணும். நல்லா செவந்து வரட்டும். பார்க்கவே நல்லா இருக்கு பாருங்கள். அது கொஞ்சோண்டு ஆயில் மிக்ஸ் பண்ணி வறுங்க. வெறுமனே நம்ம வறுத்தோம்னா அந்த பொடி வேறு டேஸ்ட்டில் இருக்கும். கொஞ்சம் ஆயில் சேர்த்து வறுத்தோம்னா அது வந்து நல்லா டேஸ்ட்டாக கொடுக்கும். இப்போ கடலப்பருப்பும் வறுத்தாச்சு. இதை வந்து நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அடுத்து வந்து கருவேப்பிலையும் லேசாக சூடு பண்ணி பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். கடைசியாக தான் காஞ்ச மிளகாயை போடணும். அதுக்கு எண்ணெய் தேவையில்லை. அப்படியே ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு தான் வறுக்கணும். பாருங்கள், இப்போ இது எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இப்போ அடுத்து காஞ்ச மிளகாயை வறுத்துக்கலாம். காஞ்ச மிளகாயை வறுத்துட்டு அதுக்கப்புறமா காம்பை நீக்கி பொடி பண்ணிக்கலாம். ஏன்னா காம்பை எடுத்துகிட்டு வறுத்தோம்னா பயங்கர நெடியாக இருக்கும். அதனால தான் நம்ம காம்போடு போட்டு வறுத்துட்டோம்னா நெடி கொடுக்காது ரொம்ப வீட்டில். இல்லைன்னா குழந்தைங்களுக்கெல்லாம் ஆகாது, பெரியவங்களும் இருமிக்கிட்டே இருப்பாங்க. அதனால் காம்போடு போட்டு வறுத்துட்டோம்னாக்கா நெடி ரொம்ப வராது. இந்த பாருங்கள், அழகாக வறுத்தாச்சு. இப்போ இதை மிக்சிக்கு மாற்றி பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம்.
இருங்க, இப்போ பாருங்கள், பொடி ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டு இட்லியோடையோ இல்லை தோசையோடையோ வச்சு சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். நல்லெண்ணெய் மிக்ஸ் பண்ணி சுட சுட இட்லியும் அதுவும் சாப்பிட்டு பாருங்கள், அப்படியே டேஸ்ட்டு நாக்கிலே இருக்கும். நீங்கள் மறுபடியும் இதே செஞ்சு சாப்பிட்டு வரணும்னு தோணும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.